Hello guys, this is Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு காம்போ ஆஃபரை வந்து சாப்ளிங்ஸ் வந்து கொடுத்துருந்தோங்க. அந்த சாப்ளிங்ஸை பற்றி தான் நம்ம இப்போது பார்க்க போகிறோம். இதில் வந்து நிறைய பேருக்கு வந்து நிறைய டவுட் இருந்துச்சு. என்ன டவுட்டுனா, நிறைய பேருக்கு வந்து எந்த கொரியரில் அனுப்புவீங்க, எவ்வளோ பிளான்ட்டோட ரேட்டு, எவ்வளோ சாப்ளிங்ஸ் கொடுப்பீங்கன்றது வந்து எல்லாமே நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கோசரம் வந்து நம்ம ஒரு எக்ஸ்பிளைன் வீடியோ வந்து கொடுக்குறோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்றைக்கு அனுப்புவோம்னு பார்த்தீங்கன்னா, திங்கள் நாள் செவ்வாய் இந்த ரெண்டு நாளில் வந்து நாங்கள் எல்லாமே பேக் பண்ணுவோம். ப்ளஸ் வந்து இதில் வந்து எவ்வளோ சாப்ளிங்ஸ் வருது, ப்ளஸ் எந்த மாதிரி மெத்தடில் வந்து நாங்கள் பேக் பண்ணுவோம் பேக் பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எல்லாமே கோகோபீட் வச்சுட்டு ஒரு பாலித்தீன் கவரில் வந்து பேக் பண்ணி கொடுப்போம். இது வந்து டூ டேஸ்க்கு மேலே வந்து தாங்கக்கூடிய வெரைட்டி தான். நாங்கள் அந்த அளவுக்கு வந்து சேஃபாக பண்ணி கொடுப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மறிக்கொழுந்து இப்போ பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் வந்து ஒரிஜினல் வந்து நாட்டு மறிக்கொழுந்து. பியூர் வந்து சில்வர் கலர் வந்து இருக்கும். நீங்கள் சில்வர் பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த கலர்ஸ் வந்து இருக்கும். ஏன் இப்போ க்ரீனிஷாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஷெமிஷேடில் வந்து இருக்குது. சன்லைட்டில் வந்து படுக்கிறதுனால ஷெமிஷேட்னா க்ரீனிஷாக இருக்கும் இல்லையா, அதனால் வந்து இது வந்து ஒரு க்ரீனிஷாக இருக்குது. இதை டேரெக்டாக வந்து சன்லைட்டில் கொண்டு போய் வச்சோன்னா பியூர் வந்து சில்வர் லைனாக இருக்கும். ஒரிஜினல் நாட்டு மாதிரி கொழுந்துங்க. ஹை ஃப்ரேக்ரன்ஸ் வந்து வரக்கூடிய வெரைட்டி தான். ரொம்ப காஸ்ட்லியான ஒரு வெரைட்டி தான். யாருமே வந்து கொண்டு வராத நம்ம டிஃப்ரெண்ட்டாக நம்ம கொண்டு வந்திருக்கோம். எல்லாருமே நிறைய பேர் வந்து சாமந்தி கொடுப்பாங்க. சாமந்தி எல்லாமே பார்த்தீங்கன்னா பூ வந்து ஃப்ளவர்ஸ் வரதுக்கு three or four month five month ஆகும். நம்ம அது எல்லாமே நிறைய அனுபவம் பட்டு அது எல்லாமே கொண்டு வந்து பிளான்ட்டு வர்றது ஒரு சில டைமில் வந்து சாப்ளிங்ஸ் வந்து வரும். ப்ளஸ் வந்து ஒரு சில டைமில் வந்து வராது. நிறைய பேர் வந்து இது தெரியாமல் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் ஆனால் நாம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சுட்டு இது மாதிரி வெரைட்டி வந்து கொடுக்கலான்றதுக்கோசரம் கொண்டு வந்திருக்கோங்க. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து இதுதான் வந்து மாசிப்பத்திரி. மாசிப்பத்திரி நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், வீட்டுக்கு வந்து வச்சுருப்பாங்க. இது வந்து மாலைக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. ப்ளஸ் வந்து துளசி மாதிரி வந்து வளரக்கூடிய வெரைட்டி தான் மாசிப்பத்திரின்னு சொல்லுவாங்க. இது வந்து எல்லாமே யூஸ்வலாக வந்து கோயிலுக்கு வந்து யூஸ் பண்ணுறது வந்து வெரைட்டியில் வந்து அதிகம். நம்ம இப்போ மூணுமே வந்து அதிகமாக வந்து கோயிலுக்கு தான் அங்கே யூஸ் பண்ணுவாங்க. அதுதான் நம்ம இப்போதைக்கு வந்து கொடுக்க போகிறோம். சாமந்தியாக இருந்தாலையும் four or five month wait பண்ணும். பட் ஆனால் இது வந்து அப்படி கிடையாது. ஜஸ்ட்டு வந்து ஃபிஃப்டீன் டேஸ் வந்து வெயிட் பண்ணாவே இதில் இருந்து கட்டிங்ஸ் நம்ம எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு வந்து கட் பண்ணணும், இது வந்து எந்த மெத்தடில் வந்து வைக்கணுன்றதை நான் ஒரு எக்ஸ்பிளைன் வீடியோ வந்து கொடுக்குறேன். நீங்கள் அது மாதிரி வச்சாவே போதும். நான் கொடுக்குற வந்து வே இந்த சாப்ளிங்ஸ் முப்பது சாப்ளிங்ஸில் வந்து பார்த்திங்கன்னா செமி ஷேடில் மட்டும்தான் வைக்கணும். டைரக்ட் சன்லைட் வைக்கக்கூடாது. நான் முன்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணிடுறோம். என்ன விஷயம்னா, இதை டைரக்ட் சன்லைட்டில் கொண்டு போய் வச்சிங்கனாவே இறந்துடும். செமி ஷேடில் வந்து வைக்கணும். ஒரு ஒன் மந்த் ஆச்சு செமி ஷேடில் வச்சாவே போதுமானது. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வீட்டு பர்பஸ்க்கு கோயிலுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மருகலாமே இந்த அளவுக்கு வந்து மெச்சூர்டான ஒரு சாப்ளிங்ஸ் தான் கொடுப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பிரான்ச்சஸ் வந்து ஒன்று ரெண்டு பிரான்ச்சஸ் இருக்காது, ரெண்டு மூணுக்கு மேலே வந்து பிரான்ச்சஸ் வந்து இருக்கும். அந்த அளவுக்கு வந்து சாப்ளிங்ஸ் வந்து நாம் வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்லாருக்குமே வந்து சம்மர் டைம் வந்து ஆரம்பிச்சிருச்சு. கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. ஒன் வீக் முன்னாடி சேஞ்ச் ஆயிடுச்சு. இதில் வந்து எல்லாமே செமிஷெல்லு பாட் ஆர் கவரில் மட்டும்தான் வைக்கணும், வேறு எதுலையுமே வந்து வைக்கக்கூடாது. மாசிப்பத்திரி வந்து வேணால் எந்த டைமில் எங்கே வேணால் போட்டாலும் வளர்ந்துடும். துளசி மாதிரி தாங்க, எந்த இடத்துல வந்து வேணால் வளரும். ஆனால் மருகு மறிக்கொழுந்து அந்த மாதிரி வந்து கிடையாது. இதெல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் செமி ஷெட்டில் வளரும். பட் ஆனால் நாங்கள் இருக்கிற கிளைமேட்டில் வந்து டைரக்ட் சன்லைட், ஏன்னா எங்களோட பக்கம் வந்து வெயிலோட தாக்கம் வந்து கம்மியாக இருக்கும். உங்களோட கிளைமேட்டை பொறுத்து நீங்கள் வந்து ரீபாட் பண்ணுங்கள். வெயில் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் டைரெக்டாக வெயில் வைக்கலாம், அதிகமாக இருந்துச்சுன்னா செமி ஷெட்டில் வைக்கலாம். இது மாதிரி வந்து கிளைமேட்டை பொறுத்து வந்து நீங்கள் எல்லாமே வந்து ரீபாட் பண்ணி வைங்க. வாட்ரு வந்து அதிகமாக கொடுக்காதீங்க. ஈவினிங் மார்னிங் ஆர் ஈவினிங் டைமில் வந்து கொடுங்க. சாப்ளிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்குது. இது எல்லாமே கஸ்டமருக்கு போட்டு ஹோல்டு பண்ணியாச்சு. உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். திங்கள் ஆர் செவ்வாயில்.